வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, உங்கள் இதய திருடன் மீண்டும் உங்களை இதயங்களை திருட வந்துவிட்டான். சரிங்க, பகுதி 5 இரண்டாம் பாகத்துக்குள்ள செல்வோமா? மறுநாள் அதிகாலையே தோட்டத்திற்கு சென்றவன் 11 மணி போல காலை சாப்பாட்டிற்கு வீட்டிற்கு வந்தான். அவனின் கையில் இருந்த காயத்தை பார்த்த பவுன் பதறிவிட்டார். என்னையா இப்படி கட்டு போட்டிருக்கு, என்னாச்சு என்க. ஒண்ணுமில்லம்மா, சின்ன அடிதான், மருந்து எடுத்தாச்சு என்றவன், எங்கம்மா யாரையும் காணோம் என்றபோது வெளியில் ஆட்டோ வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து மெல்ல வீட்டிற்குள் வந்தாள் கோசலை. பின்னிலே கந்தசாமியும் வந்தார். எங்கப்பா போனீங்க? அப்பத்தா உடம்பு சரியில்லையா? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே என்றான். அதெல்லாம் ஒன்றுமில்லை சாமி என்றார் கோசலை. அவன் யோசனையை தந்தையை பார்க்க, தம்பி கொஞ்சம் பேசணும் என்றார் அவர். அவனும் அவர் அருகில் சென்று அமர்ந்து கொள்ள, எப்படி தொடங்க என்றவர் யோசனை செய்து கொண்டிருந்தார். நீ எதுக்கு அவசரப்படுற? அந்த ஈடுபட்ட கழுதை செய்கிறதுக்கு நாம் என்ன பண்றது என்ற கோசலை, ஐயா ராசா, உன் அக்காக்காரி கையை அறுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்கிறா. காலையில் ஃபோன் வந்துச்சு, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரோம். அவ மாமியாக்காரி என்னன்னா அந்த ஆட்டம் போடுறா. பேர புள்ளனா அது அதுகளுக்கு மட்டுமா? உங்களுக்கும் பேர புள்ள தானே, அதுகளுக்கு செய்ய இவ்வளோ கணக்கு பார்க்குறீங்க. நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்கன்னா பிள்ளைங்க மேலே உரிமை இல்லைன்னு இப்போவே சொல்லிட்டு கிளம்புங்க. இனிமே பொண்ணையும் பசங்களையும் பார்க்க வரக்கூடாது அப்படின்னு எங்கள் முன்னாடியே அவ்வளோ நாடகம் போடுறா என்றவர் புலம்ப அவனுக்கு புரிந்துவிட்டது. அவர் மட்டுமல்ல, குடும்பமே சேர்ந்து நாடகம் ஆடுகிறது என்று. என்ன சொல்றாங்க டாக்டர் என்றான் தந்தையை பார்த்து. பயப்பட ஒண்ணுமில்லை, சின்ன காயம்தான், சாயந்தரம் வீட்டுக்கு போயிடலாம் என்றதும் அவன் இதழ்களில் ஏளன புன்னகை. ஐயா சாமி, இது என்ன உன் கையில என்றார் கோசலை. பதறி தந்தையும் மகனின் கையை பிடித்து பார்க்க, அது ஒண்ணுமில்ல பத்தா என்றவன், நீங்க என்னப்பா சொல்றீங்க என்க அவர் பரிதாபமாக அவனை பார்த்தார். பிரிச்சு கொடுத்துலடா தம்பி, இது சரியா வராது என்றவர் அர்த்தத்தோடு தாயை பார்க்க, கொடுத்துடு ராசா, எங்க கையெழுத்து போடணும்னு சொல்லு போடுறேன், அவங்க உங்க சோழியை போய் பார்க்கட்டும் என்றவர், ஆனா இந்த வீட்டில இருந்து ஒரு செங்கல் கூட கொடுக்க மாட்டேன், அது என் காலத்துக்கு அப்புறம் இது உனக்கு தான் என்றவர் எழுந்து உள்ளே சென்றார். பெருமூச்சொன்று எழ, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன் என்றவன் வீட்டிற்கு வெளியில் வந்து நின்றான். மதில் சுவர் இல்லாத கடைக்கோடி வீடு. வீட்டின் இடது பக்கம் மலையின் பள்ளத்தாக்கு. ஆகையால் அங்கு மட்டும் வேலி கட்டப்பட்டிருக்கும். வேலி முழுவதும் ஜாதி மல்லி கொடி படர்ந்து கிடக்க அதை ஒட்டி பெரிய வாகை மரம் கிளை பரப்பி நின்றது.
வண்டி நிறுத்தும் இடம் தவிர அனைத்தும் பூச்செடிகளும் மரங்களும் பனியில் குளிர்ந்து நின்றிருந்தன. வீட்டிற்கு நடந்து வரும் நடைபாதை மட்டும் கூழாங்கற்கள் கொண்டு அமைக்கப்பட்டிருந்தது. 5 படுக்கையறை கொண்ட நீண்டு கிடக்கும் வீடு. ஒரே குடும்பமாக ஒன்றாக வாழப்போகிறோம் என்ற ஆசையில் பார்த்து பார்த்து கட்டிய வீடு.
பாரம் என்று தெரிந்தாலும் சிலவற்றை விட முடியாமல் தூக்கி சுமக்கின்றோம். ஒரு கட்டத்தில் அது நம் பயணத்தை முடிக்குமானால் அதை இறக்கி வைத்துவிட்டு நம் வழியே போவது சிறந்தது. அந்த நொடி தந்தையின் பார்வை அதைத்தான் உணர்த்தியது. தங்கை எனும் உறவுக்காக எத்தனையோ இழந்தாயிற்று. தங்களைப் போல மகனும் அந்த சூழலில் சிக்குவதை அவர் விரும்பவில்லை. போகட்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். அன்று மதியமே கார்த்திகாவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டனர். மகளை பார்த்து கொள்கிறோம் என்று கனகாவிடம் மறுத்துவிட்டார் அவளின் மாமியார். முடியாத மகளை அவரிடம் விடாமல் கொண்டு சென்றாலே கொஞ்சமேனும் நம் மீது பயம் இருக்கும் என்றார் மகனிடம். அவனும் மண்டையை நன்றாக ஆட்டிக்கொண்டான். மகளை பற்றிய புலம்பலை மாலையே தொடங்கிவிட்டார் கனகா. சொத்துக்களை பிரிக்க ஏற்பாடுகளை செய்துவிட்டான் சேனாபதி. அந்த வேலைகளை நடந்து கொண்டிருக்க 2 நாட்களாக வீட்டை விட்டு வெளியே வரவில்லை மயூரி. தான் வெளியில் சென்றால் தன்னோடு வருபவர்களுக்கும் ஆபத்து என்பதே அவளை வீட்டில் முடக்கியது. மயூகா என்ற சத்தத்தில் திரும்பி பார்க்க வேல்விழி வீட்டிற்குள் வந்து கொண்டிருந்தாள். ஏ விழி, வா வா என்ற மயூரி, என்ன இவ்வளோ மார்னிங் வந்திருக்க என்க. செர்ரி பிளாசம் பார்க்க போலாம், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு போக வந்திருக்கோம் என்றாள் விழி. வந்திருக்கோம்னா அண்ணா வந்திருக்கு, அங்கே வெளியில தாத்தா கூட பேசிட்டு இருக்காரு என்க எழுந்து வாசலுக்கு ஓடினாள் மயூரி. ஜீப்பில் சாய்ந்து நின்று ஆஸ்கரிடம் ஏதோ பேசிக்கொண்டிருந்தான் சேனாபதி. இன்று ஜெர்கின் அணிந்து வந்திருந்தான் காயத்தை மறைக்க. 10 minutes wait பண்ணு, குளிச்சுட்டு வரேன் என்றவள் கிச்சன் நோக்கி குரல் கொடுத்தாள். மேரிமா, எல்லாருக்கும் குடிக்க எடுங்க என்றவள் மாடிக்கு ஓடினாள். ஆஸ்கரிடம் பேசிக்கொண்டிருந்தவன் விழிகள் வேல்விழியிடம் நடந்து வந்து கொண்டிருந்தவள் மீது பதிந்தது. கடல் நீளத்தில் கிராஸ்கட் ஃப்ராக்கின் மேலே வெள்ளை உள்ளன் பிரிண்ட் ஓப்பன் ஸ்வெட்டர் அணிந்திருந்தாள். சீக்கிரம் வந்துருவோம், கொஞ்சம் பேசணும், நீங்க வீட்டில் இருங்க கிராண்ட்பா என்றான் அவரிடம். ஓகே என்றவருக்கு என்னவாக இருக்கும் என்ற யோசனையே. செர்ரி பிளாசம் ரோட்டின் இரு மரங்களும் பூத்து குலுங்கி பாதை எங்கும் பூமெத்தை விரிந்திருந்தது. வெளிநாட்டில் பார்த்திருந்தாலும் சொந்த மண்ணில் மண் வாசத்தோடு அதை ரசிப்பது வேறு சுகம்தான். வழியெங்கும் சுற்றுலா பயணிகள் மரத்தின் கீழே நின்று புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருந்தனர். பிள்ளைகள் பூக்களை அள்ளி சேகரித்துக் கொண்டிருந்தனர். சிறிது நேரம் அங்கு ஓரமாக நிறுத்தியவன் தோட்டத்திற்கு செல்லும் வழியில் வண்டியை திருப்பினான். எங்க போறோம் என்றவளுக்கு வேல்விழியே பதில் சொன்னாள். தோட்டத்துக்கு போறோம், நீங்க பார்த்ததில்லையே, அங்கேயும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்க ஆர்வமாகிவிட்டது மயூரிக்கு.
தோட்டத்தின் முன்பிலே மரம் கொள்ளா பூக்களோடு நின்றது செர்ரி பிளாசம். அமேசிங் என்றாள் விழிகள் விரிய மரத்தையே பார்த்து இறங்கியவள் விழிகள் இன்னும் விரிந்தது முன்னில் விரிந்து கிடந்த தோட்டத்தை பார்த்து. My God என்று வேகமாக ஓடி அருகில் நின்று பார்த்து ஜஸ்ட் வாவ் என்றவளுக்கு எந்த பக்கம் பார்க்க என்றே தெரியவில்லை. பூ எடுக்க ஆள் வருவாங்க இப்போ என்றான் அவளின் பின்னிலே வந்தவன். உள்ள நடந்து போய் பார்க்கலாமா என்று எதிர்பார்ப்போடு அவனிடம் கேட்டு நின்றாள். ம் என்று முன்னில் அவன் கைகாட்ட மஞ்சள் பூக்களின் நடுவே ஆழ்கடலின் நீளம் போல மிதந்து சென்றாள் மயூரி. புன்சிரிப்போடு ரசனையாக பார்த்து நின்றான் தேவசேனாபதி. பூவுக்கெல்லாம் சிறகு முளைத்தது எந்தன் தோட்டத்தில், விண்மீனெல்லாம் நிலவாய்ப் போனது எந்தன் வானத்தில், 30 நாளும் முகூர்த்தம் ஆனது எந்தன் மாதத்தில், முள்ளில் கூட தேன்துளி கசிந்தது எந்தன் ராகத்தில். இது எப்படி எப்படி நியாயம்? சரி நண்பர்களே, இந்த பகுதி இதோடு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. நன்றி நண்பர்களே.